எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையுமே Tamilanmoto சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹீரோவோட splendor plus BS6 model. இதில் வந்து ஒரு டூம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் வந்து வேறு ஒரு லைட்டு வந்து கஸ்டமர் வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த லைட்டை போடணும்னு சொல்லியிருக்காரு. டூமை வந்து வெளியில் வந்து எடுத்துட முடியும். ஸோ அப்படி நம்ம எடுக்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்னுடைய வயரிங்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு ப்ளக் அண்ட் ப்ளே தான். ஸோ அதில் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய இண்டிகேட்டர்னுடைய வயரை வந்து உருவி விட்டுட்டு நம்ம வந்து டூமை வந்து ஃப்ரண்ட் சைடாக எடுத்தோம் அப்படின்னா அழகாக வந்து வந்துடும். ஸோ இப்போ ஹெட்லைட்டை வந்து கலட்டுறதுக்கு ரெண்டு பக்கமும் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மவுண்டிங் போல்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு சின்ன ஃப்ரேம் மாதிரி வச்சு அந்த ஃப்ரேமில் வந்து மவுண்டிங் போல்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு போல்ட்டையும் வந்து ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து இந்த லைட் செட்டப்பை வந்து அப்படியே மொத்தமாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வெளியில் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங் லேம்புக்கு ஒரு சின்ன கிளிப்பு கொடுத்துருப்பாங்க, அதை ரிமூவ் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஹெட்லைட்டுக்கு கொடுத்துருக்கக்கூடிய 3 பின்னு ப்ளக் வந்து கொடுத்துருப்பாங்க, அதையும் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வெளியில இருந்து பல்ப் வாங்கும்போது ஜஸ்ட்டு ப்ளக் அண்ட் ப்ளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பல்பை வந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இதை ப்ளக்இன் பண்ணியாச்சு. ஆனால் லைட் எரியுமா?
இதுல எப்படி ஏறியே போங்கண்ணே.
ஏன் எரியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் மாடலில் உங்களுக்கு வந்து ஹெட்லைட்டுக்கு வரக்கூடிய சாக்கெட் வந்து ஏசி கனெக்ஷன், அதாவது பேட்ரி இல்லைன்னா கூட உங்களுக்கு வந்து ஹெட்லைட் வந்து எரியிற மாதிரி லைனிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து வாங்கிட்டு வந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா டிசி லைட்டு. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு டிசி கனெக்ஷன் தான் நீங்கள் கொடுத்தாகணும். அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 2-வே சுவிட்ச் வந்து எடுத்திருக்கோம். இந்த 2-வே சுவிட்சில் வந்து உங்களுக்கு 3 லைன் வரும். இந்த 3 லைனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைன் வந்து இன்புட்டு, ரெண்டு லைன் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டு. ஸோ இந்த இன்புட் லைனில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மெயின் இக்னிஷன் கீ இருக்குது பாருங்கள், சாவி, அந்த சாவியோட லைனை வந்து கட் பண்ணி மெயின் லைனில் வந்து இன்புட்டாக கொடுத்துட்றோம். அவுட்புட் ரெண்டு லைனில் ஒரு லைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிம்முக்கும் இன்னொரு பக்கத்துக்கு வந்து உங்களுக்கு ஹை பீமுக்கும் வந்து நம்ம கனெக்ஷன் வந்து கொடுத்துட்றோம். அதே மாதிரி பார்க்கிங் லேம்ப் கனெக்ஷன் கொடுத்தோம்னா கீழே இருக்கக்கூடிய அந்த பாஸ் அப்படிங்கிற லெட்டர்ஸ் வந்து எரியும். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து வயரிங் கனெக்ஷன் கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த லைட்டை வந்து ஃபங்க்ஷன் பண்ண வைக்க முடியும். இந்த எக்ஸ்ட்ரா அசசரி லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக மவுண்டிங் போட்டில் உட்கார வைக்கிற மாதிரியான ஹோல்ஸ் வந்து இருக்காது. ஸோ நம்மளாக தான் வந்து ஓட்டை போடணும். ஸோ அந்த ஓட்டையை முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த மவுண்டிங் போல்ட்டை வந்து வச்சு டைட் ஏற்றணும் அப்படின்னா கரெக்டாக வந்து கிளாம்பில் உட்கார்ற மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நார்மலாக வந்து இந்த ஆஸ்பெட்டாஸ்க்கு போடக்கூடிய ஸ்க்ரூவை வச்சு டைட் ஏற்றணும் அப்படின்னாலே அதில் ஓட்டை விழுந்துடும். அது கொஞ்சம் லோவான ஒரு இதில் தான் குவாலிட்டியில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஈஸியாகவே வந்து ஓட்டையை போட்டுற முடியும். ஸோ அப்படி ஓட்டையை போட்டுட்டு மவுண்டிங் போல்ட்டை உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹெட்லைட்டுடைய கனெக்ஷன்ஸ் வந்து முடிஞ்சது. பட் எப்போவுமே இந்த மாதிரியான லைட்ஸ் மாட்டும் போது ஒரு சின்ன ப்ராக்கெட் வந்து ஃப்ரண்ட்டில் மாட்டி அதுக்கப்புறம் மாட்டணும். அப்படி இல்லைன்னா கீழே வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் வரும். அந்த ஸ்பேஸ் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு LSC தட்டி விடுங்க. அண்ட் மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.